அனைவருக்கும் வணக்கம். Astro Ravi TV மூலம் இலவச அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்பு பாடம் சென்று கொண்டிருக்கிறது. இது இலவச அக்குபஞ்சர் பயிற்சி வகுப்பு பாடம் 4. இதுக்கு முன்னாடி 1, 2, 3 இருக்கும். அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த நாலாவது பாடத்தில் சப்ஜெக்ட் என்னென்னா லார்ஜ் இன்டெஸ்டின் மெரிடியன், பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதை. இந்த பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதை அப்படிங்கிறது இன் மெரிடியன் வகையை சார்ந்தது. இது வந்து பாசிட்டிவ் எனர்ஜி எடுத்து செல்லக்கூடிய ஒரு சக்தி ஓட்ட பாதை. இந்த பெருங்குடல் சக்தி ஓட்ட பாதை அப்படிங்கிறது இந்த கையில் பார்த்தீங்கன்னா போஸ்டீரியர் சைடு, கையினுடைய பின்பக்கம், இந்த பின்பக்கத்தில் இந்த index finger, lateral corner of the index ஃபிங்கரில் start ஆகி நேராக அப்படியே அப்வேரில் போய் ஷோல்டரை டச் பண்ணி நேராக ஃபேசியல் த்ரோட்டில் போய் ஆலாநாசினுடைய லேட்ரல் சைடில் முடிவடையும். இதில் வந்து மொத்தம் பார்த்தீங்கன்னா 20 அக்குபஞ்சர் பாயிண்ட்டு லார்ஜ் இன்டெஸ்டின் மெரிடியனில் உள்ளது. இந்த 20 சக்தி ஓட்ட பாதையில் முக்கியமான புள்ளிகளை நம்ம வீடியோவில் பார்க்குறோம். பாக்கியெல்லாம் வந்து நாங்கள் நடத்தும் போது நேரடி டிப்ளமா பயிற்சியில் முழுமையாக நடத்துவது. இது நேரத்தை கருதி முக்கியமான பாயிண்ட்டை சொல்லித்தர்றோம். இதில் ப்ரெஷர் கொடுத்து நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக வந்து நமக்கு வந்து பார்த்தோம்னா இந்த இண்டெக்ஸ் ஃபிங்கர் இதில் தான் அப்போ இல்லை போகிறது. இதில் வந்து பார்க்க போகிறப்ப இந்த lateral corner of the nail of the index ஃபிங்கரில் வர்றது லார்ஜ் இன்டெஸ்டின் ஒன்றாவது பாயிண்ட். அதுலேருந்து வந்துட்டீங்க அப்படின்னா கைகளை இப்படி இணைக்கும் போது, அதாவது நல்லா பார்த்துங்க, கைகளை ஒன்று சேர்க்கும் போது இந்த மேடாக உள்ள பகுதியில் வர்றது தான் LI4 அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி. கையை மேடும்போது இந்த பகுதி இது வந்து in between first and second metacarpal bone, in between first and second metacarpal bone, இந்த இடத்துல வரக்கூடிய புள்ளி கையை உயரமாக உயர்த்தும் போது மேடாக உள்ள பகுதியில் அழுத்தினோம் என்றால் இதுதான் வந்து LI4. இந்த LI4 உடைய புள்ளியினுடைய ஒர்க் என்ன, இது எப்படி நீடில் போட்டோம்னா அந்த சக்தியை எடுத்து செல்லுதுன்னா, இந்த புள்ளியில நம்ம அக்குபஞ்சர் நீடில் போட்டாலோ அல்லது கைகளால் அப்படி வச்சு அப்படியே நல்லா ப்ரெஷர், அப்படியே ப்ரெஷர் கொடுக்கலாம். இது மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வச்சு கூட நாங்கள் ப்ரெஷர் கொடுப்போம். இதில் அழுத்தம் கொடுப்பதன் மூலமும் நீடில் அப்ளை பண்ணுவதன் மூலமும் இதனுடைய சக்தியானது ஃபேசியல், இந்த முகத்தை இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து கவர் ஆகக்கூடிய ஒரு டிஜிட்டல் பாயிண்ட் தான் LI4. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் லெஃப்ட் சைடில் ஹெட்டேக் இருக்குன்னா லெஃப்ட் சைடில் இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த பக்கம் தலைவலி, கண் உறுத்தல், இது எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணக்கூடிய முக்கியமான பாயிண்ட். அதோடு மட்டுமல்லாமல் இது வந்து ஒன் ஆஃப் the வலி நிவாரண புள்ளி.
அக்குபஞ்சர் சிஸ்டத்துலேயே 361 அக்குபஞ்சர் பாயிண்ட்ல 2 புள்ளி தான் வலி நிவாரண புள்ளியாக செயல்படுது. அதில் LI4 ஒன்று, ST44 ஒன்று. இந்த LI4க்கு வந்து நம்ம எல்லா விதமான வலிகளுக்கும் இதை வந்து நம்ம அப்ளை பண்ணுவது, நீடில் அப்ளை பண்ணுறது மூலம், ப்ரெஷர் கொடுப்பது மூலம் வலிகளை குறைப்பதற்கும், அதே மாதிரி ஃபேஷியலில் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதுக்கும் இந்த புள்ளி வந்து முக்கியமாக பயன்படும். இது ஒரு வலி நிவாரண புள்ளி அப்படின்னு சொல்கிறது. இது வந்து சமயத்தில் வந்து பாடியில் வந்து ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு நீடில் போடும்போது மயக்க உணர்வுகளை ஏற்படுத்துது. அதனால் வந்து கவனமாக பார்த்து முழுமையாக படித்தவர்கள் அதை பார்த்து இதை பண்ணுவதன் மூலம் எந்த தவறு இல்லாமல் பண்ணலாம். சப்போஸ் நம்ம பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறோம், ஹெட்டேக் வருது, you can apply. கையால் அப்படியே நீ அந்த புள்ளியை நல்லா வந்து அப்படியே ப்ரெஷர் கொடுக்கலாம். சின்ன குழந்தையா இருந்தால் அப்படி ரொட்டேஷனல் ப்ரெஷர் ஒரு 20 கவுண்ட் 25 கவுண்ட் கொடுக்க கொடுக்க அந்த தலைவலிகள் குறையும். உடலில் உள்ள வலிகளையும் குறைப்பதற்கும் இந்த புள்ளி வந்து பயன்படும். இந்த புள்ளியுடைய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா in between first and second metacarpal bone. கையை கட்டவரலையும் ஆள்காட்டு விரலையும் ஒன்றிணைக்கும் போது மேடாக உள்ள பகுதி. இது பேரே வந்து நீங்கள் செல்லிலே போட்டு பார்க்கலாம். LI4 location அக்குபஞ்சர்னு போட்டால் first and second in between first and second metacarpal bone, இதோட இண்டிகேஷன் என்னன்னு போட்டுருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுலேருந்து நேராக வந்தீங்கன்னா இந்த கையை வந்து இப்படி மடக்கும் போது இந்த எல்போ கிரீஸ் முடிகிற இடத்துல ஒரு புள்ளி இருக்கு. இதுதான் LI11 என்று சொல்லக்கூடிய ஒரு அக்குபஞ்சர் பாயிண்ட். கையை அப்படி வச்சு மடக்குனீங்கன்னா இந்த எல்போ கிரீஸ் வந்து முடிகிற இடத்துல இந்த இடத்துல உள்ள எண்டிங் பாயிண்ட், இந்த முடிகிற இடத்துல தொடங்கும் இந்த புள்ளி வந்து LI11. இந்த LI11 அப்படிங்கிற லார்ஜ் இன்டெஸ்டின் சக்தி ஓட்ட பாதையில் 11வது அக்குபஞ்சர் புள்ளி இந்த இடத்துல வர்றது. Lateral corner of the elbow crease, lateral corner. இது வந்து வெளிப்பக்கம், இது உள்பக்கம். அப்ப lateral corner of the elbow கிரீஸ்ல வரக்கூடிய LI11 புள்ளி ஒரு மோர் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ். இந்த புள்ளியில நீடில் போட்டாலோ கைகளால் நம்ம ஒரு 20 கவுண்ட் அழுத்தம் கொடுத்து வருவதன் மூலமும் என்ன நன்மைகள் ஏற்படும் அப்படின்னா LI11ல இது one of the immunity improvement point. உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்கக்கூடிய முக்கியமான அக்குபஞ்சர் புள்ளி வந்து LI11. Homeostatic point, உடலை சமநிலைப்படுத்தக்கூடிய புள்ளி. அதனால எல்லா விதமான டிசீஸுக்கும் இந்த அப்ளை பண்ணலாம். ஒன்று வந்து நமக்கு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகும். நெக்ஸ்ட் வந்து உடலை சமநிலைப்படுத்தும். இது ரெண்டுக்கும் இந்த புள்ளியை நம்ம பயன்படுத்தலாம். அதுக்கப்புறம் டயபெட்டிஸ், உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த 10க்கு மேற்பட்ட அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கின்றன. அதுல LI11 ஒன்று. அதே போல ஹைப்பர் டென்ஷன், உயர் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட் LI11.
இன்னைக்கு நிறைய பேர் பல்வேறு காரணங்களாக உயர் ரத்த அழுத்தத்தால் பாதிக்கப்படுகிறாங்க. அவங்களையும் நார்மல் கொண்டு வர்றதுக்கு இந்த புள்ளியில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் நம்ம பயன்படுத்தலாம். அதே போல இன்ஃபெக்ஷன் டிசார்டர், நிறைய பேருக்கு அலர்ஜினால இன்ஃபெக்ஷனால நிறைய அலர்ஜி, அரிப்புகள், ஸ்கின் டிசீஸ் நிறைய ஏற்படுது. அதுக்கும் வந்து இந்த புள்ளியை நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அந்த இன்ஃபெக்ஷன் டிசார்டரையும் நம்ம கியூர் பண்ணுறது உதவும். அப்படி பல்வேறு நோய்களை குணப்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு அக்குபஞ்சர் புள்ளி LI11. இந்த புள்ளியை மறந்துடக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, இம்யூனிட்டி பவர் உடல்ல இருந்தால் தான் பெரும்பாலான நோய்கள் வராம நம்மை பாதுகாத்து கொள்வதற்கும் நமக்கு எனர்ஜி உடல்ல வரும். அப்படிப்பட்ட அக்குபஞ்சர் புள்ளிகள்ல மிக முக்கியமாக புள்ளியாக கருதப்படுகிற LI11 புள்ளியும் நம்ம அடிக்கடி பயன்படுத்துறோம். ஆக இந்த LI4, LI11, இந்த LI11 இருக்கு பாருங்க, இது வந்து இப்படியே ஆரம்பிச்சு அப்படி வரக்கூடிய புள்ளி. இதுல இருந்து ஒரு 3 ஃபிங்கர் கீழே வரக்கூடிய ஒரு முக்கியமான புள்ளி LI10 அப்படின்னு சொல்றது. இது பேர் வந்து one of the motor point. இந்த ஸ்ட்ரோக் பேஷண்ட்டு கைகளை மேலே தூக்க முடியல, தசை வலிகள், கைகள் இழுத்தல், நரம்பு இழுத்தல் போன்ற எல்லா பிரச்சனைக்கும் இந்த புள்ளியை நம்ம பயன்படுத்து. அப்ப LI11, LI10, இந்த இடத்துல நம்ம வரக்கூடியது LI4, இது வந்து LI1. இந்த LI 1வது பாயிண்ட்டு, LI4, LI11, LI10, இதை நல்லா நீங்கள் மெமரியில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பாடத்திட்டம் போது அனட்டாமிக்கல் கோட் வேர்டோட போகணும். வேர் is location LI4னா in between first and second metacarpal bone, இது நல்லா தெரியும். வேர் is location LI11 அப்படின்னா lateral corner, lateral end of the elbow crease. இந்த எல்போ கிரீஸ் வந்து முடிகிற இடத்துல வரக்கூடிய பாயிண்ட் இது. அதுக்கப்புறம் இண்டிகேஷன், அதோடைய பயன்கள் என்ன, இதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் எவ்வளவு நீடில் அப்ளை பண்ணணும், நீடில் அப்ளை பண்ணலைன்னா கையால் எப்படி ப்ரெஷர் கொடுக்கறது, இதை தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பண்ண வேர் is location LI10 அப்படின்னா 3 finger below from LI11, அது one of the motor point. அதே மாதிரி where is location LI1, LI1 வந்து lateral corner of the nail of the index finger, இந்த இடத்துல உள்ளது. இது எமர்ஜென்சி பாயிண்ட். இப்போ தொண்டை கரகரப்பு, ஃபீவரு, சோர் த்ரோட், இது போல இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்றோம், இதில் வச்சு அப்படியே பல்வலி, இதுக்கெல்லாம் வந்து ஒரு எமர்ஜென்சி பாயிண்ட். இந்த இடத்துல அப்படியே 20 கவுண்ட் கொடுத்துட்டு வந்தோம்னா இது வந்து அந்த பிரச்சனைகளை தீர்க்கும். ஆக ஒரு புள்ளியினுடைய correct location or indication, pressure method or puncture method, இதை தெளிவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ 4 புள்ளி அந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். 1, 2, 3, 4. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அக்குபஞ்சர் அப்படிங்கிறது 361 பாயிண்ட் கவர்டு 14 மெரிடியன். அப்போ ஒவ்வொரு சக்தி ஓட்ட பாதையும் எந்த இடத்துல ஆரம்பிக்குது, எங்க முடியுது, அந்த பாத்வேல எத்தனை அக்குபஞ்சர் புள்ளிகள் இருக்கு, அந்த புள்ளியில பஞ்சபூத சக்தி புள்ளிகள் எவை, ஃபயர் பாயிண்ட் எது, வாட்டர் பாயிண்ட் எது, மெட்டல் பாயிண்ட் எது, வுட் பாயிண்ட் எது, இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் டிஸ்டல் பாயிண்ட் எங்க இருக்கு, சி கிளப்டு பாயிண்ட் எங்க இருக்கு, இன்ஃப்ளூயன்ஸ் பாயிண்ட், இதெல்லாம் கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வரும்போது correct location or indication compulsory நல்லா தெரியும். அப்ப உடலுடைய முன்பக்கம் இது ஆன்டீரியர் மிட்லைன், இது அப்படியே திருப்பினோம்னா போஸ்டீரியர் மிட்லைன், இது லேட்ரல் சைடு. அப்போ அந்த 14 மெரிடியனும் கையில வந்து ஆன்டீரியர் மிடில் 3 மெரிடியன், போஸ்டீரியர்ல 3 மெரிடியன். அதே போல காலில் வந்து இந்த ஆன்டீரியர் முன்பக்கத்தில் வந்து 3 மெரிடியன், இந்த லேட்ரல் சைடில் 2 மெரிடியன், போஸ்டீரியர்ல வர்றது பார்த்தீங்கன்னா urinary bladder meridian, covering vessels meridian, அதே மாதிரி சென்ட்ரல் எக்ஸ்ட்ரா மெரிடியன், ஜிவி மெரிடியன் வந்துருது. இதெல்லாம் சேர்த்தா 14 மெரிடியன். ஒரு பாயிண்ட் எங்க ஆரம்பிக்குது, எங்க முடியுது, அந்த முடிய சக்தி ஓட்ட பாதை செல்லக்கூடிய இடையில எந்தெந்த ஆர்கானை வந்து கவர் பண்ணி போகுது, இதெல்லாம் வந்து நம்ம ப்ராப்பராக தெரிந்து கொள்ளும் போது ஈஸியாக வந்து நம்ம அக்குபஞ்சரை கற்றுக்கொள்ள முடியும். அதே போல கண்களை பார்த்தீங்கன்னா கண்களுக்கு சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய என்னென்ன பாயிண்ட் இருக்கு, இப்போ ஐ அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கண் பார்வை தெளிவுபடுத்த இதெல்லாம் பார்க்கும்போது கால் பிளாடர் சக்தி ஓட்ட பாதை அப்படிங்கிறது lateral corner of the canthus, கண்ணுடைய வெளிப்புற ஓரத்தில் ஆரம்பிச்சு அப்வேர்ல போய் லேட்ரல் சைட்ல எல்லாம் வந்து அது முடிகிறது. அதே மாதிரி இந்த ஸ்டெமக் மெரிடியன் கண்ணுடைய உள்பக்கம் மீடியல் கார்னரை ஐ உள்ள ஆரம்பிச்சு அப்படியே அது வந்து எங்க இந்த ஸ்டெமக் மெரிடியன் எங்கன்னா கண் இருக்கு பாருங்க, இந்த கண் lower border of the eyebrow, இந்த ஐப்ரோ லோவர் பார்டர் ஐப்ரோவில் மிடில் ஆரம்பிச்சு அப்படியே டவுன்ல வந்து அப்படியே மேலே போய் அப்படியே த்ரோட்ல இறங்கி ஸ்டெமக்ல வந்து கவர் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா urinary bladder meridian, stomach meridian, இந்த கால் பிளாடர் மெரிடியன், இது மூணு தான் கண்களை ட்ரிபிள் ஒருவர் மெரிடியன். இந்த 4 சக்தி ஓட்ட பாதையும் ஐல ரொம்ப தொடர்புடையது. இந்த சரௌண்டிங்ல இருக்கிற இந்த மெரிடியன்ல உள்ள புள்ளிகள் அழுத்தம் கொடுப்பது மூலம் கண் பார்வையை வந்து நம்ம தெளிவுபடுத்தவும் கண் சம்மந்தப்பட்ட டிசீஸ்லேருந்து பாதுகாக்கிறதுக்கும் நம்ம stomach meridian, gall bladder meridian, urinary bladder meridian, triple meridian புள்ளிகள் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் அதை பாதுகாப்பு அற்புதமாக பயன்படும். அதுலேருந்து வரும்போது பேசியலில் உள்ள அக்குபஞ்சர் பாயிண்ட், காது பக்கத்தில் உள்ள அக்குபஞ்சர், த்ரோட்டில் கவர் ஆகி இந்த தைராய்டு பிரச்சனைலாம் பார்த்தீங்கன்னா ஸ்டெமக் மெரிடியன் தான் நிறைய த்ரோட்டில் ரெண்டு பக்கமும் அற்புதமாக இருக்கக்கூடிய மெரிடியன். அதே மாதிரி மத்திய சென்டரில் பார்க்கும்போது அதிகமாக வந்து இந்த ஸ்டெமக் மெரிடியன் தான் நிறைய ஃபுல்லாக கவர் ஆகி வருது. அடுத்தது வந்து கிட்னி மெரிடியன் வருது, அடுத்தது ஸ்பிளீன் மெரிடியன், லிவர் மெரிடியன் இதெல்லாம் வந்துருது. பேக் சைடை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த cervical problem, middle back pain, lower back இதெல்லாமே வந்து யூரினரி பிளாடர் மெரிடியன் ஃபுல்லாக கவர் ஆயிடுது. ஆக இதெல்லாம் நம்ம அனட்டாமிக்கல் கோட் போர் கூட நல்லா பார்க்கும்போது ஈஸியாக வந்து அக்குபஞ்சரை கற்றுக்கலாம். இப்போ வந்து வேரியஸ் லொக்கேஷன் UP 11 அப்படின்னு பார்த்தோம்னா இந்த UP 11ங்கிற புள்ளி எங்கே இருக்குது அப்படின்னா இது வந்து செவன்த்து தொராசிக்கல் வெர்டிப்ராவிலேருந்து 1.5 சூன் லேட்ரல் சைடில் வரக்கூடிய ஒரு பாயிண்டாக வந்துடும். இப்படி நிறைய அனட்டாமிக்கல் கோட் மார்க்கில் வச்சு தான் நிறைய புள்ளிகளை இந்த first thoracical vertebra, seventh cervical vertebra, இதுக்கு இடையில உள்ள பாயிண்ட்டு TU20, இப்படியெல்லாம் நிறைய நம்ம பார்த்துட்டு வர்றோம். எனவே அடுத்த வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாக பார்ப்போம். ஏன்னா 100 வீடியோ நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால வந்து அக்குபஞ்சர் வந்து பிக்கஸ்ட் சப்ஜெக்ட்டு. ஒரு வீடியோ பார்க்கும்போது ஒரு 4 புள்ளியை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டாலே அற்புதமாக உங்களுக்கு நல்ல மெமரியில் வந்துடும். மேலும் அக்குபஞ்சர், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி, வர்மக்கலை போன்ற பயிற்சிகளும் diploma in course MSME government of India மூலம் நம்ம வந்து நடத்திட்டு வரோம். முழுமையாக தெரிந்து கொள்ள விரும்புவோரும் தொடர்பு கொண்டு முழுமையாக கற்று அங்கீகரிக்கப்பட்ட சான்றிதழ் பெற்று பிறகு பகுதி நேரம் முழு நேரம் தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. நம்ம அந்த அஸ்ட்ரோ ரவி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உதவுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் உங்களுக்கு தொடர்ந்து இந்த பாடத்திட்டம் வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம்.